அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் 31. வெகுளாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 301. செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கினென் காவாக்காலென். பலிக்குமிடத்தில் கோபத்தை அடக்கவும். பலசாலியிடம் கோபத்தை அடக்கினால் என்ன? அடக்காவிட்டால் என்ன? 302. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதெனின் தீய பிற. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது தீமை தரும். பலிக்குமிடத்திலும் கோபத்தை விட தீமை தருவது வேறில்லை. 303. மறத்தல் வெகுளியை யார்மாட்டுந் தீய பிறத்தல் அதனான் வரும். அனைவரிடமும் கோபத்தை மறந்துவிட வேண்டும். தீயவை தோன்றுதல் கோபத்தால் வந்தடையும். 304. நகையும் உவகையுங் கொல்லின் சினத்தின் பகையும் உளவோ பிற. சிரிப்பையும் மகிழ்வையும் போக்கும் கோபத்தை விட வேறு பகையும் உள்ளதோ? 305. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்கக் காவாக்கால் தன்னையே கொல்லின் சினம். தன்னைத் தானே காத்திடக் கோம்தவிர்க்கவும். தவிர்க்காவிடில் தன் கோபமே தன்னைக் கொன்றுவிடும். 306. சினமென்னுஞ் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப்புணையைச் சுடும். கோபமென்னும் நெருப்பு கோபப்படுபவனையும் அழித்து, இனமாகிய பாதுகாப்புத் தெப்பத்தையும் சுடும். 307. சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைபிழையா தற்று. நிலத்தை அடித்தவன் கை தவறாது துன்புறுவது போல, கோபத்தைப் பொருளாகக் கருதுபவன் கெடுவான். 308. இணரெறி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று. கொத்தாக நெருப்பு தீண்டுவது போன்ற தீமை செய்தாலும், கூடுமானவரையில் கோம்தவிர்த்தல் நல்லது. 309. உள்ளிய தெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். மனதாலும் கோபத்தை நினைக்காதிருப்பவன் என்பவன் நினைப்பது அனைத்தையும் உடன் பெறுவான். 310. இரந்தார் இரந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. கோபமிக்கவர் இறந்தவருக்கு ஒப்பாவர். கோபத்தை ஒழித்தவர் துறவிகளுக்கு ஒப்பாவர். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.